வாங்க. நடந்து கொண்டிருக்கிற சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். இன்னும் அநேகருடைய வாழ்க்கையிலே டியூப்லைட்டை போட்ட உடனே கும்பிடுவாங்க. என்ன அநேகருடைய வாழ்க்கையில காலையில இருந்த உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. நம்ம உண்டாக்குறவரை, நம்மளை உண்டாக்குறவரை வணங்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்லுது. வேதம் ஒண்ணு சொல்ல நம்ம ஒண்ணு செய்ய, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கல அப்படின்னு ஆண்டவர் மேல வந்து என்ன செய்யக்கூடாது, குறைய சொல்லக்கூடாது. அவர் சுத்த கண்ணன், அவர் அனந்த ஞானம் உள்ளவர், அறிவு கெட்டாத ஞானம் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்திற்குள்ளாக மனிதனுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி எடுக்கிறீர்களோ அப்படியே அது உங்களிடத்தில் கிரியை செய்யும். ஞான உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தவான்கள் வந்தால் அவர்களை அதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய திருப்பணியை செய்கிறதான ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரங்களை இறைவன் கொடுத்திருப்பார். ஆகவே இறைவன் அவர்களுக்குள்ளாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் என்ன ஆலோசனை சொல்கிறார்களோ அதன்படி செய்யும் பொழுது மாத்திரமே ஆசீர்வாதம் உண்டாகும் என்று இறைவேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. அங்கே மோசேக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படி செஞ்சார். செஞ்ச ஒடிதானே அவர் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடிஞ்சது. ஆனாலும் கூட எண்ணாகமத்தினுடைய புத்தகத்தில் 20ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது
ஆரம்பிச்சிருக்கேன். ஆரம்பித்து நீங்கள் ஃபுல்லாக பாட்டு படிச்சிங்க. பாட்டு படிச்சுட்டு 7, 7:15 சொல்லிட்டேன். என்ன ஆரம்பிச்சிடும். சரி, 7 மணிக்கு ஆரம்பிச்சிடும்.
வாசிங்க. அங்கே கானான் தேசத்திற்கு பிரயாணமும் போய் கொண்டிருக்கிறார்கள்.
கொஞ்ச நேரம் பேசுவேன்.
அங்கே போய் கொண்டிருக்கின்ற வேளையிலே மிரியாம் என்ற பெண்மணி மரிக்கின்றாள்.
7:30 பாட்டு நீங்கள் படிச்சீங்க. அந்த மாதிரி
அங்கே மரித்த உடனே அங்கே தண்ணி இல்லை, ஆடு மாட்டுக்கு தண்ணி கிடையாது, மக்களுக்கு தண்ணி கிடையாது.
சொல்லுவாங்க.
அங்கே ஒரு பெரிய சலசலப்பு உண்டாகிறது, முறுமுறுக்கிறார்கள். அப்படித்தான் இன்றைக்கும் சபைக்குள்ளாக அநேகருடைய வாழ்க்கையிலே முறுமுறுப்பு உண்டாகிறது. ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்பதை கவனிப்பதில்லை. ஆண்டவர் யாருக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை கவனிப்பதில்லை. ஆகவே அங்க ஒரு பெரிய சலசலப்பு உண்டாகி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே முறுமுறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க மோசேயும் ஆரோனும் தேவனுடைய சமூகத்திலே விண்ணப்பம் செய்கிறார்கள். மிரியாம் வந்து மோசேக்கு 6 வயசுக்கு மூத்த பிள்ளை, மோசேயினுடைய. ஆகவே அங்கே சொன்ன உடனே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்றாரு.
அந்த டயத்தில் அவர் என்ன செஞ்சாருன்னா, கோல் எடுத்து அடிச்சாரு, தண்ணி வந்துச்சு. ஆனாலும் கூட இந்த மோசே பாலும் தேனும் ஓடுகிறதான அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. நூனின் குமாரனாகிய யோசுவாவும் காலேபுமே அங்கே பங்கிட்டுக் கொண்டார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே தெய்வீக ரகசியங்களை அறிந்து இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு வாஞ்சை இருக்கிறதோ அந்த அளவுக்கு இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார், ஆசீர்வதிக்க திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்து தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை நாமும் பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடைசி நிகழ்ச்சி உங்களுக்கு.